வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். தீர்த்தக்கரையம்பட்டு ஊராட்சியில் எழுபத்தி ஆறாவது இந்திய குடியரசு தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புழல் ஊராட்சி ஒன்றியம் தீர்த்தக்கரையம்பட்டு ஊராட்சியில் இந்திய திருநாட்டின் எழுபத்து ஆறாவது குடியரசு தின விழா புழல் ஒன்றிய பணி மேற்பார்வையாளர் கே வி சத்யவாணி தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஊராட்சி செயலர் எம் உல்லாசம் முன்னிலை வகித்தார். முன்னதாக தமிழ்தாய் வாழ்த்து பாடியவுடன் தேசிய கொடி ஏற்றப்பட்டு கொடி வணக்கம் செலுத்தி மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து கொடிப்பாடல் பாடிய பின் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. பின்னர் அரசு பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மகளிர் குழு வேல்விழி, கிராம ரோத்கர் சேவா ஊழியர் சதீஷ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.